பத்திரிகையாளர் கோடங்கி வந்து சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார். அந்த இன்டர்வியூவில் தி கோட் படத்தோட வசூல் பற்றி பேசியிருந்தாங்க. அதில் கோடங்கி அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் எப்போவுமே தயாரிப்பாளர்கள் வசூல் சொல்லிட்டாங்கன்னா அது ஓகே அப்படின்னு ஏற்றுக்கிட்டு கடந்து போயிடணும், அதில் வந்து விவாதங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் இப்போது தயாரிப்பாளர்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னா அதை ஒரு மிகைப்படுத்தி சொல்கிறாங்க, வசூலை வந்து அதிகப்படுத்தி சொல்கிறாங்க.
நான் பெரும்பாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, தயாரிப்பாளர் ஒரு அமௌண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதை கடந்து நம்ம போயிடணும், விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனா இப்ப தயாரிப்பாளர்கள் மிகைப்படுத்தி நிறைய பேசும்போது தியேட்டர்ல ஆளே இல்லை
இப்படி தப்பாக சொன்னால் இன்கம் டேக்ஸ் ரைடு வருமே அப்படின்லாம் கேட்குறாங்க. இன்கம் டேக்ஸ்காரங்க வந்து இந்த மாதிரி வசூல் அனௌன்ஸ் பண்ணதுனால அதை வச்சுலாம் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஆக்சுவலாக எவ்வளோ கலெக்ட் ஆகிருக்கோ அந்த கணக்கை தான் அவங்க கொடுக்க போகிறாங்க. அதை வச்சு தான் இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ண போகிறாங்க. அப்படியே இன்கம் டேக்ஸ்காரங்க இந்த மாதிரி இவ்வளோ வசூல்னு சொன்னீங்களேன்னு கேட்டாலும் நாங்கள் படத்தோட ப்ரொமோஷனுக்காக சொன்னோம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஏன்னா படத்தோட ஹைப்புக்காக அப்போ தான் ஆட்கள் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சொன்னோன்னு சொன்னால் என்ன செய்ய முடியும்?
வெளியிட்டாங்கன்னா அதை எடுத்துட்டு வந்து இன்கம் டேக்ஸ் கேள்விலாம் கேட்க மாட்டாங்க. அவங்க ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, சார் நாங்கள் ப்ரமோஷனுக்காக நிறைய சொல்லுவோம், ஆஸ் பர் உங்களுக்கு என்ன கணக்கு இருக்கோ அதை காட்டுறோம், இவ்வளவுதான் டிக்கெட் போயிருக்கு, இவ்வளவுதான் பண்ணியிருக்கோம்.
இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து மற்ற தேட்டர்ஸை கூட விட்டுடலாம். அவங்களோட ஏஜிஎஸ் தியேட்டர்லேயே எடுத்துக்கிட்டாலும் முதல் நாள் வசூலுக்கும் அடுத்து திங்கக்கிழமை கூட்டம் வந்துதா, எத்தனை ஷோ போட்டாங்க, எப்படி வசூல் நிலவரம் இருக்குன்னு அந்த ஒரு தேட்டரை கணக்கெடுத்தாலே நம்மளுக்கு எல்லா தேட்டர்லேயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும்.
திங்கக்கிழமை ஸ்கிரீன் குறைஞ்சுதா குறையிலையா, நீங்க போய் அந்த ஆப் இருக்கு, டிக்கெட் புக் பண்ற ஆப், இந்த ரெண்டு ஆப்லயும் நீங்க போய் செக் பண்ணாலே தெரிஞ்சிடும். இப்ப நம்ம இப்படி சொன்னோம்னு வச்சுங்களேன், எவிடன்ஸோட உடனே ஏதோ விஜய் நம்ம அட்டாக் பண்றோம்னு நினைக்கிறாங்க. ஏங்க உண்மையை பேசுறது கூட அட்டாக் பண்றான்னா என்ன பண்ண முடியும்?
எந்த தேட்டர்லேயுமே ஆளே வரல, ஷோவும் குறைஞ்சி போச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் வசூல் மட்டும் எகிரிட்டே இருக்குன்னா அதை எப்படி நம்ப முடியும்? இது எல்லாமே ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு பரபரப்புக்காக நாங்களும் ரவுடி தான், அதாவது நாங்களும் தயாரிப்பாளர் தான் அப்படின்ட்டு அவங்க ஒரு கெத்து காட்டணுங்கிறதுக்காக தான் சொல்கிறாங்க.
அதனால தயாரிப்பாளர்களா இருக்கிறவங்களே இப்ப வேற வழி இல்லாம ஒரு பகட்டுக்காக வெளியில வேற வழி, நானும் உள்ள வந்துட்டேன், இந்த இவன் சொல்ற மாதிரி தான், இந்த வடிவேலு சொல்ற மாதிரி நானும் ரவுடி ஆயிட்டேன் ரவுடி ஆயிட்டேன்ற மாதிரி இவங்க இதை சொல்ல வேண்டிய கட்டாயம் தள்ளப்படுறாங்க.
மற்றபடி வந்து இது முழுக்க முழுக்க பொய் செய்தி தான், இதில் துளியும் உண்மையே கிடையாது அப்படின்னு பத்திரிகையாளர் கோடங்கி வந்து அந்த இன்டர்வியூவில் பேசியிருந்தார்.
பெரும்பாலும் அதை வந்து யாரும் உண்மையை சொல்றது இல்லை. அதனால இதெல்லாம் பரபரப்புக்காக செய்யற விஷயம்தான். இதுல துளியும் உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.